வணக்கம் அனைவருக்கும், ஜெயஹிந்த். என்னோட பேர் Major Madhan Kumar, ஓய்வு பெற்ற இந்திய ராணுவ அதிகாரி. நான் ஒரு Defence கன்சல்டன்ட்டும் கூட. இன்னைக்கு கோவையில் 4 to 6 December நம்ம ஒரு Defence எக்ஸ்போ நடத்துகிறோம். 2025 ஒரு Defence எக்ஸ்போ நடத்துகிறோம். இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, கோவை வந்து ஒரு தொழில் நகரம். இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான தொழில் நகரம் கோவை தான். கோவையில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் மிஷினரிஸில் ஆரம்பித்து ஆர்எம்ஜி ரெடிமேட் கார்மெண்ட்ஸ்லேருந்து பல தொழில் துறைகளில் நம்பர் 1ஆக நம்ம தான் இருக்கிறோம் கோவையில். இப்போ பாதுகாப்புத்துறை அப்படின்ட்டு நம்ம இந்த முன்னெடுப்பை பிரதமர் மோடி அவர்கள் ஆரம்பிக்கும் பொழுது Defence காரிடர்ஸ் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ண சொன்னாங்க. அந்த Defence காரிடரில் மிக முக்கியமாக டாப் 5 காரிடரில் இருந்தது பார்த்தீங்கன்னா கோவையோட பேர். ஏன்னா அந்த எக்கோ சிஸ்டம் ஏற்கனவே இங்கே இருக்குது. எக்கோ சிஸ்டம் மட்டும் இருந்தால் பத்தாது, மக்களுக்கு அந்த தொழில் முனைவோர் அப்படின்ற அந்த இன்ட்ரெஸ்ட் வேணும், தாகம் வேணும், எல்லாமே இங்கே சேர்ந்துருக்கு. ரெண்டாவது இங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப சூழ்நிலை, மக்கள் எப்படி பழகுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தோன்னா ஒரு பெஸ்ட் சிட்டி நம்ம இன்றைக்கி ஒரு Defence காரிடராக உருவாக்குறதுக்கு அதற்கான முன்னெடுப்புகளை ஒரு 5 வருடம் முன்னாடி இருந்து ஆரம்பித்தோம். அப்போது இதில் என்ன விஷயம் நடக்குதுன்னா, நம்ம ரொம்ப தெற்கு, நம்ம நாட்டுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நகரமான Coimbatore, பட் நம்மளுடைய தேவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இராணுவம் அதிகமாக பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் கிழக்கில் இருக்கிறாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் ஒன்றா கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு பொது தளம் தேவை. அதுதான் இந்த Defence எக்ஸ்போ. இதில் நம்மளுடைய அரசு துறை நிறுவனங்கள், முப்படையை சேர்ந்த உயர் இராணுவ அதிகாரிகள், இந்த ப்ரொக்யூர்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய அதில் இருக்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், கப்பல் துறையில் இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கொச்சின் ஷிப்யார்டு ஒரு முழு நாள் கருத்தரங்கு நடத்துகிறாங்க. எப்படி ஒருத்தர் வந்து கொச்சின் ஷிப்யார்டில் தன்னை என்ரோல் பண்ணலாம், ஒரு வெண்டராக எப்படி ரெஜிஸ்டர் ஆகணும், எப்படி பிஸ்னஸ் எடுக்கணும், டெண்டரிங் ப்ராசஸ் என்னன்னு சொல்லி எல்லாத்தையுமே ஒரே இடத்துல வைக்கிறோம். பல கல்லூரிகள் இங்கே வந்திருக்காங்க. மாணவர்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. ஏன்னா நம்ம மொத்தமும் பார்த்தீங்கன்னா 1990களில் ஆரம்பித்து ஐடி துறை அப்படின்ற ஒரே துறையை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம போயிட்டோம். 38 பிரான்ச் இன்ஜினியரிங் இருந்தாலும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஐடி துறைன்னு போகிறாங்க. நீ ஐடி துறை அப்படின்றது சேச்சுரேட் ஆகிருக்கு. ஏஐ பல தொழில்களை வேலைகளை வந்து ரீப்ளேஸ் பண்ணிகிட்டு இருக்கு. அப்போ மாணவர்களுக்குமே பார்த்தீங்க இதுனா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ப்ளஸ் ஐடெக்ஸோட சேலஞ்ச் வின்னர்ஸ், அதாவது Defence ஸ்டார்ட் அப்க்குன்னு சொல்லி வருட வருடம் 2 முறை வந்து ஒரு ஆல் இண்டியா லெவலில் போட்டி நடத்துவாங்க. அதில் ஜெயித்த நம்ம ஊரை சேர்ந்த 15 இளைஞர்கள், பெண்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் எல்லாமே இருக்காங்க. 3 நாள் மிகப்பெரிய ஒரு Coimbatore ஐ ஒரு 1 லட்சம் கோடி மதிப்புள்ளான ஒரு Defence இண்டஸ்ட்ரி 2030க்குள்ளே பண்ணணும் அப்படின்றது நம்ம டார்கெட். அதுக்கு இந்த கருத்தரங்கு உதவும். பொதுமக்களுக்கும் கண்டிப்பாக அனுமதி உண்டு. மறக்காமல் எல்லாரும் வாங்க, குழந்தைகளோடு வந்து பாருங்கள். பாதுகாப்புத்துறை அப்படின்றது எவ்வளோ பெரிய வளர்ச்சியை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோன்றது தெரியும்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.